அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. ஐம்பது வருடங்களுக்கு பிறகு சனிக்கிழமையோடு வரும் மாசி பௌர்ணமி. இந்த மாசி பௌர்ணமி மக நட்சத்திரத்தோடு வந்தால் மாசி மகம் என்று சிறப்பித்து அழைக்கப்படுகிறது. இந்த மாசி மகத்தன்று மாசி மக குளத்தில் நீராட முடியாதவர்கள் எப்படி வீட்டிலேயே நீராடினால் ஒன்பது நதிகளில் நீராடிய பலனை பெற முடியும் என்பதுதான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாசி மகம் என்பது புனித நீராடலுக்கும் தெய்வ வழிபாட்டிற்கும் முன்னோர் வழிபாட்டிற்கும் உரிய நாளாகும். வருண பகவானுக்கு சிவபெருமான் அருள் செய்த தினம் என்பதால் இந்த நாளில் சிவனை வழிபடுவதும், பூமியை காப்பதற்காக திருமால் வராக அவதாரம் எடுத்த தினம் என்பதால் பெருமாளை வழிபடுவதும், தட்சனுக்கு மகளாக தாட்சாயினியாக பார்வதி தேவி அவதரித்த தினம் என்பதால் அம்பிகையை வழிபடுவதும், முருகப்பெருமான் தன் தந்தைக்கு ஈசனுக்கு மந்திர உபதேசம் செய்த நாள் என்பதால் முருகன் வழிபாட்டிற்கும் உரிய நாளாக கருதப்படுகிறது. மாசி மகத்தன்று அனைத்து நீர்நிலைகளிலும் புனித நதிகள் அனைத்தும் கலந்திருப்பதாகவும் இந்த நாளில் நீர்நிலைகளில் அமிர்தம் கலந்திருப்பதாகவும் ஐதீகம். அதனால்தான் இது புனித நீராடலுக்குரிய நாளாக கருதப்படுகிறது. மாசி மகம் நீராடல் என்பது நம்முடைய பாவங்களையும் அதன் விளைவாக நமக்கு ஏற்பட்ட தோஷங்களையும் அதனால் ஏற்பட்ட பிரச்சனைகளையும் ஆகிய அனைத்தையும் நீக்குவதற்குரிய ஒரு அற்புதமான நாளாக பார்க்கப்படுகிறது. இந்த நாள் இந்த ஆண்டு இருபத்தி நான்கு ரெண்டு இருபத்தி நான்கு அன்று சனிக்கிழமை அன்று வருகிறது. பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை வரும் மாசி மகத்தை மகாமகம் என்று கொண்டாடுகிறோம். அதனால் கங்கையை விட புனிதமான கும்பகோணம் மகாமக குளத்தில் நீராடுவது மாசி மகத்தன்று நாட்டிலுள்ள அத்தனை புண்ணிய நதிகளும் தங்களின் பாவங்களை போக்கி புனிதத்தன்மையை புதுப்பித்துக் கொள்வதற்காக மகாமக குளத்தில் எழுந்தருள்வதாக ஐதீகம். அன்றைய தினம் மகாமகம் குளத்தில் நீராடுபவர்களுக்கு இந்த ஒன்பது நதிகளும் அனைத்து நலன்களையும் வழங்குவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அனைவராலும் மகாமக குளத்தில் மாசி மகத்தன்று நீராட முடிவதில்லை. இப்படி முடியாதவர்கள் வீட்டிலேயே நவ நதிகளில் நீராடிய பலன்களை எப்படி பெற முடியும் என்பதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒன்பது நதிகளிலும் நீராடிய பலனை பெற வேண்டும் என்றால் மாசி மக தினத்தன்று காலையில் எழுந்து பல் துலக்கி முகம் கழுவிவிட்டு ஒரு பித்தளை சொம்பில் நிறைய சுத்தமான தண்ணீரை எடுத்துக்கொள்ள வேண்டும். பித்தளை, செம்பு, மண்ணாலான சொம்பைத்தான் பயன்படுத்த வேண்டுமே தவிர பிளாஸ்டிக், எவர் சில்வர் சொம்புகளை பயன்படுத்தக்கூடாது.
இதில் பித்தளை சொம்பிலுள்ள நீரில் சிறிது துளசி, சிறிது பூக்கள் சேர்க்க வேண்டும். சிறிது மஞ்சள் தூள், சிறிது பச்சை கற்பூரம், வாசனை மிக்க ஜவ்வாது, பன்னீர் இவைகளை எல்லாம் சேர்த்த பிறகு இவை அனைத்துமே நமக்கு செல்வத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய தன்மைகளை உடையவை. இவை அனைத்தையும் சேர்த்த பிறகு உங்களிடம் கடல் நீர், புனித நதிகளிலிருந்து கொண்டு வந்த தீர்த்தங்கள் இருந்தால் சேர்த்து கொள்ளலாம். என்னிடம் குணசீலம் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் தீர்த்தம் இருப்பதால் அதை நான் சேர்த்திருக்கிறேன். பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி இந்த சொம்பை பூஜை அறையில் வைத்து வழிபட வேண்டும். புனித நதிகளை வழிபடும் முறை: கங்கை, யமுனை, நர்மதா, கிருஷ்ணா, காவேரி, கோதாவரி, துங்கபத்ரா, சரஸ்வதி, சர சரயு ஆகிய புண்ணிய நதிகளை வேண்டி எங்களால் நேரில் வந்து உங்களை தரிசித்து நீராட முடியவில்லை. நீங்கள் எங்கள் வீட்டிலுள்ள இந்த சொம்பு தண்ணீரில் எழுந்தருளி புனித நீராடிய பலனை எங்களுக்கு அருளி எங்களின் பாவங்கள் தோஷங்களை நீக்கி அருள் புரிய வேண்டும் என்று முழு நம்பிக்கையோடு மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். இப்படி நாம் வேண்டிக் கொண்டால் இந்த ஒன்பது நதிகளும் நம்முடைய சொம்பு நீரில் கலந்து அதில் புனிதத்துவத்தை ஏற்படுத்தும் என்பது நமது நம்பிக்கை. அந்த சொம்பு தண்ணீரை வீட்டில் உள்ளோர் அனைவரும் சிறிது தங்களின் தலையில் தெளித்து கொண்டு பின் குளிக்கும் தண்ணீரில் கலந்து அனைவரும் பகிர்ந்து கொண்டு குளிக்க வேண்டும். இப்படி செய்வதால் ஒன்பது புனித நதிகளில் நீராடிய பலனை வீட்டிலுள்ள அனைவருமே பெற முடியும். குளிக்கும் பொழுது நாம் கூற வேண்டிய மந்திரம்: கங்கேச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலஸ்மின் சந்நிதிம் குரு. கங்கேச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலஸ்மின் சந்நிதிம் குரு என்று இந்த மந்திரத்தை கூறிக்கொண்டே நாம் தலைக்கு ஊற்றி குளிக்க வேண்டும். இப்போ நான் சொன்ன அத்தனை பொருள்களுமே நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், உங்கள் வீட்டில் என்ன இருக்கிறதோ மஞ்சள் தூள், பச்சை கற்பூரம், பன்னீர், பூக்கள், துளசி இவை எல்லாமே நம்ம வீடுங்களில் வந்து கண்டிப்பாக நம்ம பூஜை பண்ணுவதற்கு வச்சுருப்போம். நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை மட்டுமே போட்டு நம்ம இந்த சொம்பில் இருக்கக்கூடிய தண்ணியை பயன்படுத்தி நாம் இந்த மந்திரங்களை கூறி குளித்தால் நமக்கும் நவ நதிகளில் நீராடினால் ஏற்படக்கூடிய பலன்கள் அனைத்துமே கிடைக்கும் என்று நம்பிக்கையோட இந்த நீராடுதலை நம்ம மாசி மகம் இருபத்தி நான்கு ரெண்டு இருபத்தி நான்கு அன்று காலையில் செய்ய வேண்டும். இப்போ இந்த பதிவு வந்து உங்களுக்கு அனை உங்கள் அனைவருக்குமே பயன்படக்கூடிய மிகச்சிறப்பான ஒரு பதிவு. இந்த பதிவை நீங்கள் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிங்களா? ஷேர் பண்ணினால் அவங்களும் இதனால் பயன்பெறுவார்கள். இதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வேறு ஒரு அற்புதமான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.